Stacking shit all on my plate.
கல்லில் ஒலி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி மெல்லியலால் மெல்லிதழில் வித்தார பொருளாகி சொல்லுக்கு சொல் சுவையூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவுள் நடம் பயின்ற முத்தமிழே, உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். சேற்றோடும் நாற்றோடும் செந்தமிழ் பாட்டோடும் கதிரோடும் களையோடும் களை பறிக்கும் களைப்போடும் நதியோரம் நீர் ஓடும் வயல் தந்த நெற்கதிரோ வாழ்வுக்கு ஆதாரம். எத்திக்கும் புகழ் மணக்கும் தித்திக்கும் பொங்கல் விழா, நித்தம் வரும் சூரியனின் புகழ் பாடும் திருவிழா, வித்திட்டு பயிர் வளர்க்கும் உழவனின் புகழ் விழா, பஞ்சம் தீர்க்கும் நெல்மணிகள் உழவன் இல்லம் புகுவிழா, இஞ்சி மஞ்சள் தோரணங்கள் மங்களமாக மணக்கும் விழா, செஞ்சாந்து பானைகளில் புத்தரிசி பொங்கும் விழா, செங்கரும்பு தோகையுடன் ஊரெங்கும் உலவும் விழா, சங்குமணி கழுத்துடைய காளைகளை வாழ்த்தும் விழா, மங்களங்கள் நிறைத்திடும் பொங்கல் திருவிழா. சங்க இலக்கியங்கள் முதலே பொங்கல் இருந்ததற்கான சாட்சிகள் காணப்படுகின்றன. குறிப்பாக மணிமேகலையில் பழமணல் மாற்றுமின் புதுமணல் பரப்புமின் என்ற வரி காணப்படுகிறது. இது போகி பண்டிகையின் மையமாக இருக்கக்கூடும் என்று பொங்கல் விழா என்னும் நூலில் ராமலிங்க தம்பினார் குறிப்பிடுகிறார். பொங்கல் விழா என்பது தமிழர் பண்பாட்டின் தோற்றத்தோடும் தொடர்ச்சியோடும் தொடர்புடையதாக நான் பார்க்கிறேன். நாம் எத்துணை விழாக்களை கொண்டாடினாலும் சிறப்புடைய விழாவாக பொங்கல் விழா இருக்கின்றது. பொங்கல் நமக்கு மகத்தான மூன்று நல்ல விஷயங்களை கற்றுத் தருகின்றது. முதலாவதாக பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும். போகி என்றால் அனைவருக்கும் தெரியும் தானே. பழைய பொருட்களை எரித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து சாயமடித்து புதியதொரு ஆண்டிற்காக தயாராவது. நாம் அனைவரும் நம் வாழ்வில் நீக்க வேண்டியவை பற்றியும் சேர்க்க வேண்டியவை பற்றியும் சொல்ல வருகிறேன். கருத்து சொல்ல நான் ஞானியும் அல்ல மேதையும் அல்ல, சற்றே என் சிந்தனைகளை சொல்கிறேன் கேளுங்கள். நான் ஒரு குட்டி கதை சொல்லவா? ஒரு காட்டில் ஒரு சிங்கம் இருந்ததாம். அதற்கு ஒரு கர்வம், தான் தான் காட்டுக்கு ராஜா என்று. ஒரு மானிடம் சென்று கேட்டதாம், யாரா அந்த காட்டுக்கு ராஜா என்று. நீதான் என்றதாம். இப்படி போக வர இருக்கும் எல்லா மிருகங்களிடமும் கேட்டதாம். ஒரு யானையிடம் சென்று கேட்டதாம், யார் இந்த காட்டுக்கு ராஜா என்று. யானைக்கு அந்த கேள்வி பிடிக்கவில்லை. சற்றே நகர்ந்து சென்றதாம். திரும்பி சென்று கேட்டதாம், கேட்கிறேனே சொல், யார் இந்த காட்டுக்கு ராஜா என்று. யானை தன் தும்பிக்கையால் சிங்கத்தை ஒரு அடி அடித்ததாம். சிங்கத்தின் முதுகெலும்பு உடைந்ததாம். சில நேரங்களில் நம்முடைய பதில் அமைதி கலந்த வெற்றியாக இருக்க வேண்டும். எனக்கு ஒரு செய்தியோடு முரண்பாடு இருந்து கொண்டே இருந்தது. நீ எதுவாக ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே நீ ஆகிறாய் என்று. அது எப்படி சாத்தியம்? நாம் நினைத்தவாறே ஆகிவிட முடியுமா என்று எனக்கு ஒரு கேள்வி.
The world chess champion தெரியுமா? குகேஷ். அவருடைய சிறு வயதில் எடுக்கப்பட்ட நேர்காணலின் போது நீங்கள் என்ன ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது I want to become a world champion என்று சொல்லியிருப்பார். அப்பொழுது அதை யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் தற்பொழுது he is a world champion. அவருடைய 18 வயதில் he is a world champion. அப்பொழுதுதான் இவ்வரிகளின் அர்த்தம் புரிந்தது. நீ எதுவாக ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே நீ ஆகிறாய் என்று. ஒரு திரை வசனம் கூட இருக்கின்றது. ஜெயிச்சிருவன் ஜெயிச்சிருவன் சொன்னா இந்த உலகம் கேட்காது, ஜெயிச்சவன் சொன்னா இந்த உலகம் கேட்கும், கண்டிப்பா கேட்கும். தோழர்களே, வாழ்வின் கடைசி நொடி வரை நம்முடையதுதான். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் பரீட்சை 3 மணி நேரம் நடக்கின்றது. அதில் கடைசி நொடி வரை நம்முடையதுதான். நாம் எப்படி நேரத்தை செலவு செய்கிறோம் என்பதை பொறுத்தே நம் மதிப்பெண்கள் நிர்ணயிக்கப்படுகின்றன. அதுபோல்தான் வாழ்க்கையும். நாம் நேரத்தை எப்படி செலவு செய்கிறோம் என்பதை பொறுத்தே நம் வாழ்வு அமைகிறது. இரண்டாவதாக உழைப்பின் உன்னதத்தை பொங்கல் நமக்கு சொல்லித் தருகின்றது. சுழன்றும் ஏற்ப புன்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்றார் திருவள்ளுவர். உழவின் சிறப்பினை கருதி உழவு என்று தனி அதிகாரத்தையே படைத்திருக்கிறார். விவசாயி சேற்றில் காலை வைத்தால் தான் நம்மால் சோற்றில் கையை வைக்க முடியும் என்ற உழைப்பின் உன்னதத்தை பொங்கல் நமக்கு சொல்லித் தருகின்றது. மூன்றாவதாக நன்றி உணர்வு. மிக முக்கியமாக நாம் வாழ்வில் வெற்றியடைவதற்கு மிக முக்கியமான காரணம் நன்றி உணர்வு இருப்பது. பொங்கல் அன்று நாம் என்ன செய்கிறோம் நண்பர்களே? முதல் நாள் இறைவனுக்கும் சூரியனுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கல் அன்று கால்நடைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். மூன்றாம் நாள் காணும் பொங்கல் அன்று விவசாயத்திற்கு உதவிய உறவினர்கள், நண்பர்கள், அயலவர்களுக்கு நட்புடன் கூடிய நன்றியுணர்வை செலுத்துகிறோம். இப்படி பொங்கலின் 3 நாள் அன்றும் பொங்கட்டும் பொங்கட்டும் நன்றியுணர்வு என்று பொங்கல் நமக்கு நன்றி உணர்வை சொல்லித் தருகின்றது. நா. முத்துக்குமார் அவர்கள் அவருடைய வேடிக்கை பார்ப்பவன் புத்தகத்தில் ஒரு கவிதையை பகிர்ந்திருப்பார். அவன் சப்பனமிட்டு உட்கார்ந்தான், குதிகாலிட்டு உட்கார்ந்தான், ஒரு காலை நீட்டி உட்கார்ந்தான், இப்படியும் அப்படியும் எப்படி உட்கார்ந்தாலும் பசித்தது என்று முடித்திருப்பார். இந்த பொங்கல் திருநாளிலும் கூட பலர் பசியினால் வாடுகின்றனர். எனவே நம்மால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்து மனிதநேயத்தை தழைக்க செய்வோம் என்று சொல்லி நல்வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுவது நான் உங்கள் Nagai Gokila.